Academy eighth pay commission அப்படிங்கிற விஷயத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் எடுத்திருக்காங்க. அதை பத்தி நீங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். தமிழ்லையும் பார்த்துருப்பீங்க, எட்டு லட்சம் சாரி குரூப் ஒன் அதிகாரிக்கு ரெண்டு லட்சமா, குரூப் ஃபோர் group four அதிகாரிக்கு ஐம்பதாயிரமா, குரூப் டூ அதிகாரிகளுக்கு ஒரு லட்சமா சம்பளம் அப்படிங்கிறது இருக்கும். இதெல்லாம் நம்ம எதுக்கு சார் ஃபர்ஸ்ட் பேசணும்னா, நீங்க இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ங்கிறது படிக்கிறதுக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷன்ங்கிறது சம்பளம் தான். நூறு மோட்டிவேஷனுக்கு சமம் இந்த சம்பளம் தான். ஓகேங்களா? எதுக்காக நம்ம வேலை பார்க்குறோம்னா ஒரு நிரந்தரமான சம்பளம், நல்ல சம்பளம். பிரைவேட் கம்பெனியை கம்பேர் பண்றதை விட இது நல்ல சம்பளம் இல்லைன்னா கூட ஓரளவுக்கு நல்ல சம்பளம் தான். அப்போ இந்த சம்பளங்கிறது ஒரு அதிகாரிகள் நம்ம படிக்கக்கூடிய ஆஸ்பிரன்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த சம்பளம் அப்படியே ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஆக போகுதுங்கிறது தெரிஞ்சா மேலும் நமக்கு ஒரு மோட்டிவேஷனா தான் இருக்கும். அதை பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஓகேங்களா? அதுதான் இந்த எட்டாவது பே கமிஷன் பத்தி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எட்டாவது ஊதிய குழு அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். நேற்று வந்து நாளிதழ் எல்லா நாளிதழையும் ஹெட் நியூஸே இதுதான் இருந்திருக்கும். சரிங்களா? தினமணி, தி இந்து, தினகரன், தினத்தந்தி எல்லாத்துலையுமே. ஓகேங்களா? அப்போ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி வைஷ்ணவ் மத்திய அமைச்சர். இவர் அவர் வந்து மத்திய அரசு ஊழியர்கள் ஊதியத்தில் திருத்தம் செய்ய எட்டாவது ஊதிய குழு அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். சாரி, மத்திய அரசு தானே, நீங்க என்ன மாநில அரசை பத்தி பேசுறீங்க? மத்திய அரசு அமைச்சு அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட மாநில அரசும் ஊதிய குழுவை கண்டிப்பா அமைக்கும். ஓகேங்களா? இது வந்து எப்பவுமே நடந்திருக்கு. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் நியமிச்சாங்க, டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஸ்டேட் கவர்மெண்ட் நியமிச்சாங்க, டூ தௌசண்ட் சிக்ஸ்ல சென்ட்ரல் கவர்மெண்ட், டூ தௌசண்ட் செவன்ல ஸ்டேட் கவர்மெண்ட், இந்த மாதிரி நடந்திருக்கு. அப்ப நமக்கும் நடக்கும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஊதிய விகிதங்கள் சலுகைகளை தீர்மானிக்க பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊதிய குழு நியமிக்கப்படும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏழாவது ஊதிய குழு பரிந்துரைப்படி, ஏழாவது ஊதிய குழு பார்த்தீங்கன்னா ஏ கே மாத்தூர் அப்படிங்கிற ஒரு நபர் தான் வந்து தலைமை தாங்குவார். இந்த ஆக்சுவலா இந்த பரிந்துரைகளை கொடுக்கறதுக்கு வந்து ரிட்டையர்டு சீஃப் ஜஸ்டிஸ் தான் ஹெட்டா இருப்பார். ஓகே, அப்படி பார்க்கும்போது ஏழாவது பரிந்துரை அடிப்படையில ஏழாயிரம் ரூபாய் இருந்த மாச சம்பளம் அப்படியே பதினெட்டாயிரம் ரூபாய் உயர்த்தப்பட்டது. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாறு ஊதிய குழு ஏழாயிரம் ரூபாய் இருந்த மாச சம்பளம் பதினெட்டாயிரமும், குறைந்தபட்ச ஊதியம் சாரி ஓய்வூதியம் மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து ஒன்பதாயிரமும் உயர்த்தப்பட்டது. அதே மாதிரி அதிகபட்ச அடிப்படை சம்பளம், அதாவது இந்தியாவில் அதிகபட்ச ஒரு போஸ்ட்னா கேபினட் செக்ரட்டரி, அதுதான் மிகப்பெரிய போஸ்ட். அவங்களுக்கு சம்பளம் அதிகாரிகளுடைய உச்சபட்ச சம்பளமான ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இது ஸ்கேல் தான். சம்பளம் மொத்தமா கூட்டி பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் நாலு லட்சம் பேர் மாத சம்பளம் நான் சொல்றேன், வருஷ சம்பளம் சொல்றேன். ஓகேங்களா? அது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரமாகவும் அதிகபட்ச ஊதியம் ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் ரூபாயாக மாதம் நிர்ணயம் செய்யப்பட்டது. இப்போ ஏழாவது பதவிக்குழுவின் ஊதி பதவி காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர், அதாவது இந்த வருஷத்துடைய டிசம்பர் முப்பத்தி ஒன்னோட முடியுது.
இந்த பே கமிஷனோட இது. அதனால பிரதமர் மோடி தலைமையில அடுத்த பே கமிஷன் நியமிச்சிருக்காங்க. எட்டாவது ஊதிய குழு வந்து என்ன பண்ணிருக்காங்க, நியமனம் பண்ணிருக்காங்க. அதோடைய பரிந்துரைகள் வந்து ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன செய்யும், நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டு உறுப்பினர்கள் விரைவில் நியமனம் செய்யப்படுவார்கள். அதாவது ஒரு தலைவர் ஒன் பிளஸ் டூ காம்போசிஷன். ஓகேங்களா? பே கமிஷனுக்கு அது சீக்கிரமா யார் தலைவர் சொல்லுவாங்க, அது நமக்கு முக்கியம் கிடையாது. நமக்கு என்ன தேவை அப்படின்னா சம்பளம் எவ்வளவு உயர போகுது. அதுல முக்கியமான ஒரு வார்த்தை தான் இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எஃப்எஃப் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர், அதாவது தமிழ்லையும் ஃபிட்மெண்ட் காரணியும் சொல்றாங்க. உங்களுடைய அடிப்படை சம்பளம் பேசிக் பே எத்தனை மடங்காக உயரப்போகுது அதை பத்தி பேசுறது தான் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர். ஏழாவது ஊதிய குழு டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் என முடிவு செய்யப்பட்டது. எப்போ போன வருஷம். டூ பாயிண்ட் ஃபைவ் செவன்னா பத்தாயிரம் ரூபாய் சம்பளமாக இருந்ததுன்னா அவருடைய சம்பளம் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருபதாயிரத்தி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி எழுநூறு ரூபாயா மாறும். இதுதான் fitment factor two point five seven. அப்போ பத்தாயிரம் ரூபாய் இருந்த சம்பளம் பத்து வருஷம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுடைய சேலரியில கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாயா நான் சொல்றது பேசிக் பே மாறும். இது பத்தாயிரம் ரூபாய் எக்ஸாம்பிள். இருபதாயிரம் ரூபாய் இருந்தா அப்படியே டபுள் மடங்கு, இது அப்படியே டபுள் மடங்கு போட்டுக்கோங்க, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல போகும். இப்போ சம்பளம் வந்து இந்த காரணியை வச்சுதான் உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போன தடவை இப்படிதான் உயர்ந்திருக்குது. ஓகேங்களா? அப்ப எட்டாவது ஊதிய குழு எவ்வளவு சார் உயரும் அப்படின்னா சொல்றாங்க பாருங்க, குழு மூணு அல்லது அதற்கு மேல் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் காரணியை முடிவு செய்ய வாய்ப்புள்ளது என மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அப்போ மூணு மடங்கு அதிகமாக பத்தாயிரம் ரூபாய் இருந்த சம்பளம் இதுக்கப்புறம் முப்பதாயிரம் ரூபாய் ஆகும், ஒரு லட்ச ரூபாய் இருந்த சம்பளம் மூணு லட்ச ரூபாயா ஆகுங்கிறது அந்த ஃபிட்மெண்ட் காரணி. ஓகே, ஸோ இவ்வளவு கொடுக்கறதுனால கவர்மெண்ட்டுக்கு நஷ்டம் தானே சார் ஆகும், சம்பளம் நிறைய கொடுக்க அதிக கவர்மெண்ட் ரூபாய் ரூபாய்ங்கிறாங்க. இது வந்து ஒரு சைடு நீங்க அப்படி பார்க்க கூடாது. நிறைய பணத்தை மார்க்கெட்டுக்குள்ள கொடுக்க கொடுக்க கவர்மெண்ட் கொடுக்க கொடுக்க மக்கள் என்ன அந்த பணத்தை அப்படியே வச்சிருக்க போறாங்களா? கிடையாது, செலவழிக்க தான் போறாங்க. ஆல்ரெடி ஒரு கார் இருந்ததுன்னா சம்பளம் அதிகமாக இருந்தால் இன்னொரு கார், ஆல்ரெடி வீட்டில் ஒரு ஏசி இருந்ததுன்னா இன்னொரு ரூமுக்கு இன்னொரு ஏசி, புதுசாக ஒரு பெரிய வீடு கெட்ட தான் போறாங்க. இப்படி கெட்டுறதன் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் போய் சேரும், திருப்பி கவர்மெண்ட்டுக்கு வருமானம் உயரதான் போகுது, இன்கம் டேக்ஸ் அதிகரிக்கும், வருமானம் உயரும். ஓகேங்களா? அப்போ இன்டைரக்டா கவர்மெண்ட்டுக்கு அது என்ன சொல்றதுதான் ஓரளவுக்கு லாபம் தான். அதாவது இது பண்ணி தான் ஆகணும், ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் பண்ணியிருக்காங்க. அதுதான் ஒரு உதாரணமா சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதே மாதிரி நான் போன கமிஷனுக்கும் இந்த கமிஷனுக்கும் என்ன வித்தியாசங்கிறத நான் என்ன காமிச்சிடுறேன் அப்படின்னா அடுத்த இமேஜ்லையும் காமிச்சிடுறேன். போன பே கமிஷன் தான் ஆறாவது பே கமிஷனுக்கும் ஏழாவது பே கமிஷனுக்கும் என்ன வித்தியாசம் பாருங்க. ஆறாவது பே கமிஷன் ரெண்டாயிரத்தி ஆறுல நடைமுறைக்கு வந்தது, ஏழாவது பே கமிஷன் ரெண்டாயிரத்தி பதினாறுல நடைமுறைக்கு வந்தது. ஓகேங்களா? ஆறாவது பே கமிஷன் வந்து ஏழாவது பே கமிஷன் எவ்வளவு உயர்ந்திருக்கு பாருங்க. மினிமம் சேலரி வந்து ஏழாயிரம் ரூபாய் பேசிக் சேலரி அப்படி இருந்தது, பதினெட்டாயிரம் ரூபாய் மாறினது. ஓகேங்களா? மேக்சிமம் சேலரி எண்பதாயிரம் ரூபாய் இருந்த சேலரி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயா மாறினது ஃபார் மந்த். அதுலேயே கொடுத்துருக்காங்க, பெர் மந்த் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரேட் பே சொன்னாங்க, சிம்பிளிஃபைடு பே மேட்ரிக்ஸ், இதெல்லாம் சின்ன சின்ன வித்தியாசங்கள். இதுல பாருங்களேன், ஆறாவது ஊதியக்குழுல one point eight six time, கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அதிகமானது. ஆனா ஏழாவது ஊதியக்குழுல ரெண்டு புள்ளி அஞ்சு மடங்கு, அதாவது ரெண்டரை மடங்கு அதிகமானதை நம்ம எக்ஸாம்பிள் சொன்னோம். அப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய பே கமிஷன்ல கிட்டத்தட்ட மூணு மடங்கு ஆகும். ஓகேங்களா? ஒன்னு டூ பாயிண்ட் எயிட் ஜீரோ அப்படின்னா மூணு மடங்கா கூட மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பாருங்களேன், கிராஜுவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மொத்தமா மேக்சிமம் பத்து லட்சம் ரூபாய் கிராஜுவிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா செவன்த் பே கமிஷன்ல இருபது லட்சமா கிராஜுவிட்டி மாறினது. இந்த தடவை மேபி நாற்பது அல்லது ஐம்பது லட்சம் கிராஜுவிட்டி உயரலாம். ஓகேங்களா? ரைட், இதெல்லாமே நமக்கு வித்தியாசம். சரி சரி, இப்போ நம்ம கதைக்கு வாங்க. ஓகேங்களா? நம்ம கதைனா நமக்கு என்ன இருக்கிறத, நம்மளுடைய group four சேலரி அது எப்படி சார் மாறும் அப்படின்னா அது தெளிவா சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ குரூப் ஃபோரோடைய சேலரி, ஃபர்ஸ்ட் குரூப் ஒன்னோடைய சேலரி நம்ம அதை அது வேணாம், நீங்க group four உடைய சேலரி பேசுறோம். ஏன்னா அதுதான் வந்து அதிகபட்சமாக நிறைய பேர் படிக்கக்கூடிய இந்த ஒரு எக்ஸாம்பிள் இருந்தாரு. இப்போ இப்போ குரூப் ஃபோருடைய பேசிக் பே, ஃபர்ஸ்ட் சேலரி எப்படி கணக்கு போடுவாங்கன்னா பேசிக் பே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பிபி பேசிக் பே. அப்போ குரூப் ஃபோர்ல பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா பேசிக் பே ஒரு மாசத்துக்கு. மாச சம்பளம் வந்து சராசரியான அடிப்படை சம்பளம் மாசத்துக்கு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா குரூப் ஃபோர்ல. அப்போ அது மட்டும் தான் கைக்கு வருமா? கிடையாது. இது அல்லாம ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ், ஓகேங்களா? அதை விட முக்கியமானது டிஏ, டியர்னஸ் அலவன்ஸ், அது அகவிலைப்படி உயர்வு அப்படின்னு சொல்லுவாங்க, ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ். அப்புறம் மெடிக்கல் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒவ்வொரு பதவிக்கு ஏற்ற மாதிரி அலவன்ஸ் வரும். டிஏ, டிராவல் அலவன்ஸ், இந்த மாதிரி அது ஒரு பதவிக்கு ஏற்ற மாதிரி மாறும். இதுல குரூப் ஃபோர்ல பத்தொன்பதாயிரத்தி ஐநூறும் இருக்குது, இன்னொரு சில ஸ்கேல் இருபதாயிரத்தி நூறு ரூபாயும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதுல மெயினா டிஏ தான் இருக்கும். டிஏ தான் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு சதவீதமோ ஐம்பது சதவீதத்துக்கு மேல தமிழ்நாடு கவர்மெண்ட்ல. அப்போ உங்களுடைய அடிப்படை சம்பளம் எவ்வளவோ அதுதான் ஐம்பது சதவீதத்துக்கு மேல. அப்போ இருபதாயிரம் ரூபாய் ரவுண்டா வச்சுக்கிட்டோம்னா அப்போ கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் டிஏ கிடைக்கும் நமக்கு. ஓகேங்களா? பத்தாயிரம் ரூபாய் டிஏ கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ்னா அது அந்தந்த பதவியை பொறுத்து மினிமம் ஒரு எண்ணூறு ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்கும். நம்ம சராசரியா ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுக்கலாம். ஓகேங்களா? மெடிக்கல் அலவன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஐநூறு ரூபா, நானூறு ரூபா, முந்நூறு ரூபா இந்த ரேஞ்ச் இருக்கும். அப்போ ஆக மொத்தத்தில் கூட்டி பார்க்கும்போது சராசரியா கிட்டத்தட்ட நமக்கு இப்போ கைக்கு வாங்கக்கூடிய, இந்த வருஷம் நீங்க போன வருஷம் வேலைக்கு போனாலும் இப்போ வேலைக்கு போனீங்கனாலும் கைக்கு வாங்கக்கூடிய குரூப் ஃபோருடைய சேலரி இங்க ஒரு இருபது, அதான் இருபதாயிரத்தி நூ ஐநூறு, இங்க ஒரு முப்பதாயிரத்தி ஐநூறு, கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரம் ரூபா. சார் எந்த group four அதிகாரி சார் முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் வாங்குறாங்க? அங்கதான் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த முப்பத்தோராயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து தான் நிறைய பிடித்தம் செய்யப்படும். என்ன பிடித்தம்? ஃபார் எக்ஸாம்பிள் பென்ஷனுக்காக, பிஎஃப்காக பிடித்தம் செய்யப்படும். அதுக்கப்புறம் இஎஸ்ஐ, அந்த மாதிரி நிறைய விஷயம் பிடித்தம் செய்ய போய் மீதி நெட், இதுக்கு பேரு கிராஸ் சேலரி அப்படின்னு சொல்லுவாங்க, மொத்த சம்பளம். இதை பிடித்தம் போக நெட் சேலரி அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் வேரி ஆகும். அது ஒவ்வொரு வருஷம் வந்தவங்க போனவங்க பே ஸ்கேலை பொறுத்து கிட்டத்தட்ட சராசரி நம்ம கைக்கு வர்றது இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து கைக்கு வரும். அஞ்சாயிரம் ரூபாய் நம்ம பேர்ல பிஎஃப் தொகையாக வந்து கணக்கு செய்யப்படும். அப்போ இது கிராஸ் சேலரி, இது வந்து நெட் சேலரி. ஓகேங்களா? இப்போ இதுல நமக்கு இந்த விஷயம் மாறாது. ஓகேங்களா? இந்த விஷயத்துல சின்ன சின்ன மாற்றம் ஏற்படும். நமக்கு பே கமிஷன் வந்தா எதுல பெரிய மாற்றம் ஏற்படும்னா இந்த பேசிக் பேல மாற்றம் ஏற்படும். சரி சார், அது சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து என்ன செய்ய போறாங்க, இதை நடைமுறைப்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கரெக்டா அந்த டேட்டு நடைமுறைக்கு வராது, கொஞ்சம் தள்ளி தான் நடைமுறைக்கு வரும். ஓகேங்களா? மேபி அது ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் கூட போகலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்படி போகும்போது மீதி இருந்தக்கூடிய அந்த ஏழு மாசம் எட்டு மாசம் சம்பளத்தை அரியர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, திருப்பி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க கணக்கு வச்சு. ஆனா அதே மாதிரி இப்ப தமிழ்நாடுக்கு எப்ப சார் வரும் அப்படி பார்த்தீங்கன்னா, அவங்க நடைமுறைப்படுத்தி ஒரு வருஷமோ ஆறு மாசத்துக்கு மேலதான் நம்ம தமிழ்நாட்டுல வரும். அப்போ தோராயமா பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு இது நடைமுறைக்கு வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேல ஆகும். அப்போ இன்னும் சராசரியா ஒரு ரெண்டு வருஷம் மேலதான் தமிழ்நாட்டுல பே ஸ்கேல் மாறப்போகுது. ஓகே, அதுல மாறப்போகுது, அதுல எதுவுமே நமக்கு வந்து சேஞ்சஸ் கிடையாது, கண்டிப்பா மாறும். ஆனா அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மாதிரியே மூணு மடங்கா மாறப்போதா, இல்லைன்னா ரெண்டு மடங்கா, அல்லது டூ பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது அது வந்து தம் தமிழ்நாட்டுடைய பொருளாதார சூழ்நிலை இங்க இருக்கக்கூடிய முடிவுகளை பொறுத்து தான் அது தீர்மானிக்கும். ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மாற போறது உண்மைதான். ஓகேங்களா? ரைட். அப்போ இது ஒண்ணு. அதே மாதிரி இப்போ சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுனா அதுக்கு முன்னாடி இருக்கிறது அரியர் கொடுப்பாங்கன்னா அரியர் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது ஒரே டைம் கொடுப்பாங்க, ரெண்டு தடவை பிரிச்சு கொடுப்பாங்க. ஓகே, அது நமக்கு தேவையில்லை, அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ விஷயத்துல ஏன் சார் இந்த சம்பளத்தை பேசுறோம்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சம்பளங்கிறது ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷன் தான் நமக்கு. சரிங்களா? ஒரு group four படிக்கிறவங்களுக்கு. ஓகே, ரைட். இப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நமக்கு வரும்போது இப்போ பே ஸ்கேல் ஆல்ரெடி சொன்ன குரூப் ஃபோருக்கு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு, நம்ம ரவுண்டா இருபதாயிரம் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு தோராயமா ரெண்டரை மடங்கு அதிகமாகுது அப்படின்னு பார்க்கும்போது டபுள் the time அப்படியே என்னவாகும், டபுள் ஆகும். அப்படின்னா சராசரியா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாங்கிறது பேசிக் பேயா மாறும். சார் இப்ப டிஏ வந்து ஐம்பது சதவீதம், அப்ப இருபதாயிரம் ரூபாய் டிஏ வரும். டிஏ வருமானா புதிய புதிய ஒரு ஸ்கேல் கொண்டு வரும்போது டிஏ ஸ்டார்ட் ஆகுது. டிஏ திருப்பியும் ஜீரோ பர்சன்டேஜ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? டிஏ வந்து பழைய ஸ்கேல் அடிப்படையில் ஐம்பத்தி மூணு சதவீதம். ஓகேங்களா? புதுசா பே கமிஷன் போட்டதுக்கு அப்புறம் டிஏ திருப்பி ஜீரோ தான். ஓகேங்களா? டிஏ இருக்காது. இப்போ பேசிக் பே நாற்பதாயிரம், நாற்பதாயிரம் இருக்கலாமா, ஐம்பதாயிரம் இருக்கலாம். அது அது எத்தனை மடங்கு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் பொறுத்து. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படி பார்த்தீங்கன்னா house rent allowance, medical allowance இதெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட கைக்கு வரக்கூடிய சேலரி பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தஞ்சாயிரம் வருதுன்னா கண்டிப்பா முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் வருவதற்கான group four தான் லெவல் இருக்குது. ஓகேங்களா? இது குரூப் டூ ஏல இதை விட அதிகமாகும். குரூப் டூ அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா கைக்கு வரக்கூடிய சம்பளமே தாராளமாக எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் வரைக்கும் தாராளமாக போகும். அப்போ சம்பளம் அதிகமாக உயர்வதற்கு இந்த குரூ இந்த ஒரு பே கமிஷன்ல வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது இதெல்லாம் ஒரு கருத்துல கூடிய இதெல்லாம் எதுக்கு சார் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் சம்பளங்கிறது ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷன் தான். ஓகேங்களா? இதுதான். இது குறித்து வேற ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you.